திமுக அரசு செய்யும் அடாவடி அட்டூழியம், annamalai வெளியிட்ட பகீர் வீடியோ. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin தன்னுடைய நம்பர் 1 ஆட்சியை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போய் இருப்பதாகவும், அதனால் திமுக எந்த பகுதிகளில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பிரச்சாரம் நடத்தினாலும் குடும்பம் குழந்தை குட்டிகளுடன் ஓடி வந்து தன்னுடைய பேச்சை கேட்பதாகவும் பெரிய பெரிய பில்டப் எல்லாம் கொடுத்து வருகிறார். ஆனால் தற்போது தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ திமுகவின் அவலத்தையும் அடாவடியையும் வெளிச்சம் போட்டுள்ளது. அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நேற்று tamilnadu முழுக்க SIR நடவடிக்கைக்கு எதிராக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் அந்த போராட்டத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் துளி கூட ஆதரவு தெரிவிக்கவில்லை. குறிப்பாக கோவையில் திமுக நடத்திய அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள அக்கட்சியின் உடன்பிறப்புகள் வரவில்லை. இதனால் 10க்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகளில் நாள் சம்பளம் பேசி ஏழை எளிய மக்களை இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு திமுகவினர் அழைத்து வந்தார்கள். ஆனால் இப்படி அரசு பேருந்துகளை இவர்கள் தங்களது அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தியதால் கோவையில் உள்ள மக்கள் சரியான பேருந்து வசதி இல்லாமல் அவதிப்பட்டார்கள். அந்த அளவுக்கு திமுக தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல் தங்களது சுய லாபத்துக்காகவே அரசு சொத்துக்களை அடாவடித்தனமாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதிலும் ஏழை எளிய மக்கள் பயணிக்கும் அரசு பேருந்துகளை இவர்கள் தங்களது கட்சி பிரச்சாரத்திற்கு ஆட்களை திரட்டி கொண்டு வர பயன்படுத்தியது கண்டிக்கத்தக்கது. உண்மையிலேயே உங்களுக்கு பேருந்துகள் தேவைப்பட்டால் உங்களது கட்சியினர் நடத்தும் பள்ளிகளின் பேருந்துகளை பயன்படுத்த வேண்டியதுதானே. அதை விட்டுவிட்டு எப்படி தமிழக மக்களின் சொத்துக்களை அரசு பேருந்துகளை பயன்படுத்தலாம்? இதுக்கு பேர்தான் நம்பர் 1 ஆட்சியா என்று கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி, குறுக்கு விசாரணைக்கு பயந்து ஓட்டம் பிடித்த t.r.balu, நீதிபதியிடம் annamalai வைத்த அடுத்த செக். t.r.baluவுக்கு பறந்த நோட்டீஸ். கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக பாஜகவில் தலைவராக இருந்த annamalai DMK files என்கிற பெயரில் திமுக புள்ளிகளின் சொத்து பட்டியலை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதில் திமுகவின் t.r.balu MP மற்றும் அமைச்சரான அவரது மகன் TRP ராஜாவின் சொத்துகள் குறித்த பட்டியலையும் வெளியிட்டிருந்தார். அதில் அவர்களுக்கு 21 நிறுவனங்கள் சொந்தமாக இருப்பதாகவும் அவரது குடும்பத்தினருக்கு 10,000 கோடி அளவுக்கு சொத்துகள் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து annamalai வெளியிட்டுள்ள இந்த தகவல் முற்றிலும் தவறானது என்று கூறிய t.r.balu, இது என்னுடைய குடும்பத்திற்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது என்று சொல்லி annamalai மீது மான நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்தவர் அண்ணாமலையிடம் 100 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டிருந்தார். இந்த வழக்கு chennai Saidapet நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது annamalai தரப்பில் t.r.balu எம்பியிடம் குறுக்கு விசாரணை செய்வதற்கு நீதிபதியிடம் அனுமதி கேட்டார்கள். அப்போது அனுமதி கிடைக்காத நிலையில் பாஜகவின் வழக்கறிஞர் பால்ராஜ் TR பாலுவிடம் 21 கேள்விகளை கேட்டார். ஆனால் அதற்கு அவர் பதிலளிக்க முடியாமல் திணறினார். அதோடு முரண்பாடான கருத்துக்களையும் அவர் கூறியிருந்தார். ஆனால் நேற்று நவம்பர் 11ஆம் தேதி அண்ணாமலைக்கு அவரை குறுக்கு விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி கொடுத்ததை அடுத்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். ஆனால் annamalai நேற்று காலை 10:30 மணிக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்ட போதும் t.r.balu தனக்கு பாராளுமன்ற பணிகள் இருப்பதாக சொல்லி ஆஜராகவில்லை.
அப்போது நீதிபதி இடத்தில் annamalai நவம்பர் 11ஆம் தேதி என t.r.balu சொன்ன தேதியில்தான் நான் வந்திருக்கிறேன். அதோடு கோவாவில் என்னுடைய முக்கிய நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு நீதிமன்றத்தை அவமதித்துவிடக் கூடாது என்பதற்காக ஆஜராகி இருக்கிறேன். ஆனால் நான் ஆஜரான போதும் அவர் நீதிமன்றத்தை அவமதித்துள்ளார். இதுபோன்று அவரே தேதியை குறித்து கொடுத்துவிட்டு நேரமில்லை என்று சொல்வதை ஏற்க முடியாது என்று தனது கோபத்தை வெளிப்படுத்தினார் annamalai. அதையடுத்து இந்த வழக்கு வருகிற நவம்பர் 25ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த போது அன்றைய தினம் நான் ஆஸ்திரேலியாவில் இருப்பேன், அதனால் அந்த தேதியில் என்னால் ஆஜராக முடியாது என்று நீதிபதியிடத்தில் annamalai நேரடியாகவே கூறியதை அடுத்து இந்த வழக்கை டிசம்பர் 25ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்ததோடு குறுக்கு விசாரணை என்கிற போது கண்டிப்பாக t.r.balu அன்றைய தினம் ஆஜராக இருக்க வேண்டும். அதனால் அடுத்த டிசம்பர் 25ஆம் தேதி அவர் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லுங்கள் என்று அவரது வழக்கறிஞர்களிடத்தில் கண்டிஷனாக கூறியுள்ளார். மேலும் நேற்று annamalai Saidapet நீதிமன்றத்திற்கு வந்தபோது t.r.balu குறித்த பல அதிர்ச்சி ஆதாரங்களுடன் வந்துள்ளார். அவரை நீதிபதி முன்பு வசமாக சிக்க வைக்க வேண்டும். அவர் வெளியில் தெரியாமல் எவ்வளவு நிறுவனங்கள் நடத்துகிறார், அது எந்தெந்த பினாமிகளின் பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் அதற்கான ஆதாரத்துடன் வந்திருந்தார். என்றாலும் திட்டமிட்டே t.r.balu escape ஆகி இருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக annamalai தனக்கு குறுக்கு விசாரணை செய்ய போகிறார் என்பதனால் தான் பின்வாங்கிவிட்டாராம் t.r.balu. நீதிபதி முன்பு தன்னிடத்தில் என்னென்ன கேள்விகளை எல்லாம் கேட்டு தன்னை சிக்க வைக்கப் போகிறாரோ என்றுதான் தனக்கு பாராளுமன்ற பணிகள் இருப்பதாக சொல்லி அவர் நழுவி இருப்பதாக கூறப்படும் நிலையில் குறுக்கு விசாரணை என்பதால் அடுத்த முறை கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு போட்டிருப்பதால் டிசம்பர் 25ஆம் தேதி கண்டிப்பாக annamalai இடத்தில் t.r.balu சிக்கி விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, பீகாரில் மீண்டும் பாஜக கூட்டணி வெற்றி, காங்கிரசால் தோல்வியடையும் Tejashwi Yadav. Exit poll survey முடிவு வெளியானது. பீகார் மாநிலத்தில் 2 கட்டமாக சட்டசபை தேர்தல் நேற்றோடு நடந்து முடிந்திருக்கிறது. 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் 122 தொகுதிகளில் வெற்றி பெறும் கட்சி ஆட்சி அமைப்பார்கள். இந்த நிலையில் நேற்று பல எக்ஸிட் போல் சர்வே முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 147 முதல் 167 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாஜக மட்டும் 65 முதல் 73 தொகுதிகளிலும், நிதிஷ்குமார் கட்சி 67 முதல் 75 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பாஜகவும் நிதிஷ்குமார் கட்சியும் ஆளுக்கு 101 தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். அந்த வகையில் இந்த கட்சிகள் 4இல் 3 பங்கு இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அதையடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்து போட்டியிட்ட இண்டி கூட்டணி கட்சிகளான தேஜஸ்வி யாதவின் RJD 53 முதல் 58 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும், காங்கிரஸ் கட்சி 10 முதல் 12 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 60 தொகுதிகளில் போட்டியிட்டார்கள். குறிப்பாக ராகுல் காந்தி வாக்கு திருட்டு விவகாரத்தை கையில் எடுத்து பெரிய அளவில் பிரச்சாரம் செய்தார். இதனால் கடந்த தேர்தலை விட இந்த முறை தங்களுக்கு கூடுதல் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் பீகாரில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 19 இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரசுக்கு இந்த முறை 12 இடங்களே கிடைக்கும் என்று சர்வே முடிவு தெரிவித்துள்ளது.
அதேபோன்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் 75 தொகுதிகளில் வெற்றி பெற்ற ஆர்ஜேடி கட்சிக்கு இந்த முறை 53 முதல் 58 இடங்களில் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் மீண்டும் பீகார் மாநிலத்தில் பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. இப்போது வெளியாகியுள்ள இந்த சர்வே முடிவுகள் படி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் வாக்கு திருட்டு நடைபெற்றிருப்பதாக கூறி வாக்காளர் பட்டியலை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வைத்ததோடு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பிரச்சாரம் செய்த ராகுல் காந்தி கடுமையான விமர்சனங்களை சந்திப்பார் என்றும் தெரிய வந்துள்ளது. அதோடு நேற்று நடத்தப்பட்ட பல சர்வே முடிவுகள் பாஜக கூட்டணியை வெற்றி பெற என்று கூறியுள்ள நிலையில் ஜெர்னோ மிரர் என்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 100 முதல் 110 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் 130 முதல் 140 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே தங்களுக்கு ஆதரவாக வெளியாகியுள்ள இந்த ஒரு கருத்து கணிப்பை கையில் வைத்துக் கொண்டு நான் தான் பீகாரின் அடுத்த முதலமைச்சர் என்று தேஜஸ்வி யாதவ் பரபரப்பு தகவல்களை வெளியிட்டுக் கொண்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் ஆணையத்திடம் விசில் சின்னத்தை கேட்ட தமிழக வெற்றிக் கழகம். 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தயாராகிக் கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் விசில், ஆட்டோ ரிக்ஷா, மைக்ரோபோன் உள்ளிட்ட 10 சின்னங்களை பட்டியலிட்டு தவெகவினர் கொடுத்துள்ளார்கள். இதில் முதல் சின்னமாக விசிலை அவர்கள் ஒதுக்கியுள்ளதால் அதை தேர்தல் ஆணையம் விஜய் கட்சிக்கு ஒதுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விஜய் நடித்த கோட் படத்தில் சத்தம் பத்தாது விசில் போடு என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. அதனால் அந்த பாடலை வைத்து இந்த விசில் சின்னத்தை எளிதில் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து விடலாம் என்று விஜய் தரப்பு திட்டமிட்டு வருகிறது. ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து ஏற்கனவே விஜயின் கட்சியில் இருக்கும் விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு இந்த விசில் சின்னம் கிடைத்தால் போதும், விசிலை எடுத்து ஊதியே நம்முடைய காதுகளை கிழித்து விடுவார்கள். அதனால் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னத்தை மட்டும் தேர்தல் ஆணையம் ஒதுக்கவே கூடாது என்று பலரும் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இன்னும் சிலரோ கரூரில் நடைபெற்ற விஜயின் பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்தார்கள். அதனால் விஜய் கட்சிக்கு ஆம்புலன்ஸை சின்னமாக கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று கமாண்ட் கொடுத்து வருகிறார்கள்.